என்ன மாமா பட்டறைக்கு போகலையா? தனியா படுத்திட்டு என்ன யோசனை பண்ற?
பெரிய யோசனை ஒண்ணு இல்லடி. நீ
ஐயா சும்மா நடிக்காத. நேத்து ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்ச? ஐயோ என்னடி செஞ்சா? நேத்து ராத்திரி எம்மா.
இன்னைக்கு ராத்திரி அத்தை அவன் ஏதாவது பேசினா உதப்படுவான் கிட்ட.
என்ன இங்க கலாட்டா? பொண்ணு மாப்பிள்ளை அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறீங்களா?
அப்பாவும் அம்மாவா பொண்ணு மாப்பிள்ளை விளையாட்டு விளையாடுறோம். இவனை பார்த்தா போசன் மாதிரியே தெரியலையே, இமயமலையில இருந்து வரானோ?
ஆமா, இங்க தவிடுங்கிறது யாருப்பா?
யாரா தவிடு? நீ தவிடு, உங்க ஆத்தா தவிடு, உங்க அப்பா தவிடு, உன் மகன் தவிடு, உன் தாத்தா தவிடு, உன் ஓயா தவிடு. உன்னோட தவிடு கூட தவிடுன்னு சொல்லக்கூடாது. கொலை மரியாதையா சொல்றேன், வீடு கட்டுறதுக்குள்ள இடத்த விட்டு காலி பண்ணிடு. அத்தா
ஏன்பா உடம்பு அழுத்திக்கிற? சக்திவேலு தவிடுங்கிற பேருக்கு பணம் அனுப்பியிருக்கலாம், அதனால கேட்டேன்.
ஐயோ ஆமாங்க, எங்க அண்ணன் தான் சக்தி வேலுங்க, நான் தாங்க தவிடு. இனிமேல் உங்களை சொல்ல மாட்டேங்க. எங்க ஆத்தா தவிடு, எங்க அப்பா தவிடு, எங்க தாத்தா தவிடு, எங்க ஆயா தவிடு, எங்க அத்தையும் தவிடு.
அவசரப்படாத, நிறைய பணம் வச்சிருக்கிறான்.
சாமியாரே
தீர்காயுஷா இருங்க, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி.
எவ்வளவு புஸ்தகம் தலைக்கு வச்சு தூங்கலாம் போல இருக்கு. ஆமா, இந்த ஆள் படிக்கிறானா இல்ல பாக்குறதுக்கு வச்சிருக்கானா?
சக்திவேல், என்ன ஆச்சரியமா பாக்குற?
இல்ல, இவ்வளவு புஸ்தகம் இருக்கே, இதுல என்ன விஷயம் இருக்குன்னு யோசிக்கிறேன்.
ரெண்டே விஷயம் தாப்பா.
இவ்வளவு புத்தகத்துலயும் ரெண்டே விஷயம் தானா?
ஆமா, பாதி புத்தகத்துல தப்பு எப்படி நடக்குதுன்னு இருக்கும், மீதி பாதியில தப்பு ஏன் நடக்குதுன்னு இருக்கும்.
நல்ல வேளை நான் படிக்கல.
ஒரு வகையில அதுவும் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் தாப்பா.
சில சமயம் நீங்க பேசுறத பார்த்தா நீங்க வில்லனா கதாநாயகனான்னு புரியல.
தேவையில்லாம குழப்பிக்காத.
ஏங்க, இவ்வளவு பெரிய வீட்டுல உங்களையும் அந்த சண்டைக்கார சுப்பு பையனையும் தவிர வேற யாரையும் காணுமே. ஆமா, உங்களுக்கு குடும்பம், குழந்தை, குட்டி
முந்தி இருந்தது, ஆனா இப்ப இல்ல. மீதி விஷயங்களை நீயே போக போக தெரிஞ்சுக்குவ.
அப்ப நான் வந்த வேலை
நாளைக்கு காலையில ஆரம்பம்.
வாங்க ஜித்து சார் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க சொன்னாரு. நீங்க பிரியப்பட்டா இப்பவே ஆரம்பிச்சிடலாம்.
ஓ, நீங்க எப்போ தயாரா இருப்பீங்க போல இருக்க.
என்னங்க பண்றது, வயிறுன்னு ஒண்ணு இருக்கே.
ஆமா, உன்னை இங்க அனுப்பிட்டு ஜித்து எங்க போனாரு?
பாதியில வந்து ஜாயின் பண்ணிக்கிறதா சொன்னாரு.
அடி செருப்பால வெளியே போடி.
என்ன விஷயம்?
யோ இந்திரஜித்து, நீ வீட்டு பக்கமா உன்னை பேசிக்கிறேன்.
வீட்டுக்கு வரவா? போ, பின்னாடியே வந்துடுறேன்.
வீட்டுக்கு வர போவியா?
போனா என்ன, இந்த விஷயத்துக்கெல்லாம் வயசு வித்தியாசமே கிடையாது. கூட இருந்தா போதும்.
ஆமாமா, வியாதி கூட வயசு வித்தியாசம் பார்க்காம தான் வரும்.
வியாதியா? அட பாவி, அவ டியூஷன் டீச்சர்டா, உனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுக்க வந்தா.
டீச்சரா?
அப்படியே உட்காருங்க ஒவ்வொருத்தனா. டீ கடை நடத்துற நீ என்னையா கிளாஸ் கழுவ சொல்ற? இன்னைக்கு உன் ரத்தத்தை உன்னைய கைவிடுறேன்.
ஏய் தவிடு, மரியாதை போயிடுறா, இல்லன்னா சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்திருவேன், அப்புறம் டர்ரு தான்.
சுட்டல மூஞ்சி கழுவி ரொம்ப நாளாச்சு, அப்படியே கொஞ்சம் சோப்பு கொடு. எங்க போறீங்க? அப்புறம் போலியா எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறேன்.
உட்காருங்கடா.
ஐயா, எனக்கு டீ வேண்டாம், வயிறு சரியில்லை.
இங்க டீ குடி, அங்க ஜிஞ்சர குடி.
ஐயா, ஜிஞ்சர் குடிச்சா பஞ்சர் ஆயிடுவேன்.
உட்காரு, நீ பஞ்சர் ஆயிடு. உட்காரு. பற்று பற்றுல இருந்து தான் வரீங்களா? உட்காருங்க உட்காருங்க. நல்லா வந்தீங்களா? ஐயோ உழைச்சிட்டு வந்திருப்பீங்களா? கசாப்பு சுக்க சாய குடி பற்றுக்கு.
மாமா
கிட்ட போதீங்க, கிட்ட போதீங்க. ஏய், பாப்பா என் கடைக்கு தான் வந்திருக்கு, நான் தான் மாமா.
அது உனக்கு தொழில்டா, நான் தான் மாப்பிள்ள. உனக்கு அண்ணிடா.
இவனுங்க கிடக்குறானுங்கம்மா, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுல மாடு கண்ணு போட்டிருக்கு, எங்க பாட்டி பால் வேணுமான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? கொண்டா.
அப்போ பாப்பாவை அடிக்கடி இங்க பாக்கலாம். ஏய், ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டாண்டா.
சரி மாமா.
காக்கா
அறிவு இருக்கா உனக்கு? முன்ன பின்ன ரோட்ல சைக்கிள் விட்டுருக்கியா?
சைக்கிள் விட்டதில்ல, சைக்கிள் ஓட்டி இருக்கேன். ஆனா இப்படி ஒரு பொண்ணு மேல மோதுறது இல்ல.
உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா?
மூளை இருக்கு, சைக்கிள்ல பிரேக் தாங்க இல்ல.
அப்ப இத கொண்டு போய் காயலங்கடையில போடு.
ஐயா, ஏன் சைக்கிள் இல்லங்க?
இந்த லட்சணத்துல ஓசி சைக்கிளா? நீ எல்லாம் சைக்கிள் ஓட்டலன்னு எவன் ஏன் அழுதா?
சும்மா ஓட்டி பாக்கலான்னு தான்.
நீ ஓட்டி பாக்குறதுக்கு நான் தான் கிடைச்சனா? இடியட்.
இடிக்கிறதுக்கு பேரு இங்கிலீஷ்ல இடியட்னா, அப்ப அடைக்கிறதுக்கு?
ஐயோ, ஷட் அப்.
ஷட்டப்ப நாளைக்கு வச்சுக்கலாங்களா?
வேலே வேலே வேலே, நெல்லு நெல்லு.
ஏயா பதற? உனக்கு வேணும்னாலும் இருக்கியா?
நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
அப்பா நல்ல வேலை. சாப்பிடறதுக்கு முன்னாடி உனக்கு ஒண்ணு கத்து கொடுக்கணும்.
என்ன விரதம் இருந்து பழகிற பத்தியாவா?
சாப்பிடுறது எப்படின்னு உனக்கு நான் கத்து கொடுக்க போறேன்.
சாப்பிடுறது எப்படின்னாவா? ஏயா இவ்வளவு நாளும் நான் சாப்பிடாம வளர்ந்தேன்?
கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு தான் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கிற.
ஐயா என்னையா இது கண்ணா பின்னான்னு வக்காளி? உனக்கு பயந்தா நான் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
ஆமா, முதராத்திரி அன்னைக்கு நான் வந்து கத்து தருவேன்.
ஏன்? அட பைத்தியக்காரா, மீன் குஞ்சுக்கு நீச்சலா கத்து கொடுக்கறாங்க. அதெல்லாம் நீயா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நல்ல வேலை, அதையாவது ஒத்துக்கிட்டே.
என்ன பாக்குற?
அது
அங்க என்னையா பாக்குற?
அது
அதையே பாத்துக்கிட்டு இருக்கிற. முத்தம்மா, இத பாரு, தண்ணி எல்லாம் ஊத்தாத, இதெல்லாம் தூக்கு எடு.
நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்?
பாவமாவது புண்ணியமாவது. முத்தம்மா, இன்னையில இருந்து உனக்கு சத்துணவு கொடு. சத்துணவுன்னா என்ன தெரியுமா? ரெண்டு ரொட்டியும் முட்டையும். போ போ.
ஐயோ,
எங்கடா கை வைக்கிற? கண்டதை திங்கிறதுக்கு அலையிறாச்சி. இவன் யார் யா?
யோ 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 ஜித்து ஜித்து யோ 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 ஜித்து யோ.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய், நாய் வேற பயங்கரமா குலைக்குது. நாய் குலைச்சா பக்கத்துல பிசாசு இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்துல வர மாதிரி வரப்போகுது, எனக்கு பயமா இருக்குடா.
நம்ம ஊருக்கு போறதுன்னா கம்மக்கரையா இருந்தா போனோம். மதகடியில முனி முழிச்சிருந்தாலும் முழிச்சிருக்கோம். இங்க எங்கேயாவது படுத்து இருந்துட்டு காலையில எந்திரிச்சிட்டு போயிடலானே.
ஏய், அங்க ஒரு பெருசு இருக்கு, அதுகிட்ட போய் கேட்போம் வா.
யாரப்பா அது?
வெளியூருங்க, கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போகலாம்னு.
இங்க படுத்து தூக்குனா அவனு குறைஞ்சிட போறது இல்ல. வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
சரி வா. இந்த இடமும் சரியில்லை, அங்கேயும் அவனும் படுத்து கிடக்குறான். அந்த திண்ண காலியா இருக்கு, அங்க கிழவி உட்காந்துருக்கா பாரு. கிழவி கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு படுத்துக்குவோம். இல்ல படுத்த உடனே ஏப்பிடுவோம், ஓடு.
பாட்டி, வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா பாட்டி?
என்னப்பா என் வேட்டி இருக்காயே,
கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போலான்னு தான்.
அட கட்டையா ஒரு என்ன கேள்வியை கேட்டுட்டா? டேய் கோமாளி, தம்பரா, தங்கம், ஓடி வாங்கடா, ஓடி வாங்கடா.
ஐயோ ஐயோ,
கத்தாத, சும்மா கடை. வயசு பொண்ணா கேக்குது, வயசு பொண்ணு. நான் என்ன கிழவி அவ போயிட்டேன்?
நான் கிழவி கிட்ட தான் போய் படுக்கலாமான்னு கேட்க சொன்னாட்டு அவன் தான் வயசு பொண்ணா இருக்கான்னு கேட்டு உடனே வாங்கி கொடுத்துட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, அத்தை அடிக்கிறான், அத்தை அநியாயமா அடிக்கிறான்.
செய்யறதையும் செஞ்சுட்டு பொய் வேற. என்னடா? நான் ஒண்ணும் செய்யலம்மா, மாமன் தான் கைய பிடிச்சு இழுக்குது. சீ, சும்மா இருடி. வர்ற முகூர்த்தத்திலே உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். உன்னை வச்சு காப்பாத்த என்னால முடியாதுமா. நானும் தான் பெரியவளாகி ஆறு வருஷம் வீட்டோட கிடந்தேன். இப்படியா?
அநியாயமா ஆறு வருஷத்தை வீணடிச்சிட்டியா அத்தை?
நீ சும்மா இருடா. என்னடி ஒத்தடம் கொடுக்குற? தவிடு.
என்னது?
ஐயோ!
பலே பலே பலே, Very nice.
எப்படி குரு? இன்னொரு ரவுண்டு போயிட்டு வரட்டுமா?
ஆஹா, டயர்டா இருக்கும்.
யாருக்கு? இன்னும் நான் டயர்டா இல்ல
குதிரைக்கு. கீழே இறங்கு.
குரு. அந்த மரத்தை ஓடி போய் தொட்டுட்டு வரட்டுமா?
நீ மாத்திரம் தனியா தானே?
ஆமா, தனியா தான்.
Go ahead. Sudhir, நானும் எவ்வளவோ பேருக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கேன். இவன மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்ல. எதுலையும் பேய்த்தனமா இருக்கான்.
இனிமே நீ கத்துக்க எதுவுமே இல்ல. You are well qualified.